ஐயோ, என் பேக்! நில்லுடா, நில்லு! திருட திருட, யாராவது புடிங்க! ஏய், என் பேக்க குடுறா, குடுறா, நில்லுடா. ஏய், என் பேக் குடு, என் பேக், என்னோட பேக்.
இந்தாம்மா, நீ பூட்டிட்டு கிளம்பிரு. ஓகே? ஒன்னும் இல்லடா, நீ நேரா அங்க வந்துட்டே இரு, நானும் வந்துட்டே இருக்கேன். சரியா?
இருங்க இருங்க இருங்க, எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு சேர் வேணும்.
நாளை காலையில வாங்க.
அதெல்லாம் முடியாது, எனக்கு இப்பவே வேணும்.
ஏய் ஏய், கைய விடு,
என்னடி சொல்லிக்கிட்டே இருக்கேன், பூட்டிக்கிட்டு இருக்க. ஏய்,
ஏய்,
கைய விடுறா.
உன்னை என்ன பண்ற பாரு.
என்னடா என்னடா இங்க பிரச்சனை?
ஏய் ஏய், அத கேட்க நீ யாரா?
ஏய் விடுறா.
போடா.
ஏய், யாருகிட்ட?
ஏய் ஏய் ஏய், யார் மேல
ஏய், மரியாதையா போயிடு. இல்ல மரியாதையா கிளம்பு.
உன்னை தூக்கிறேன்டா.
என்ன ரொம்ப பயந்துட்டீங்களா?
ஆமாங்க.
நான் ட்ராப் பண்ணணுமா?
வேண்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அவரு என் மனசுல இடம் பிடிக்கிறத என்னால உணர முடிஞ்சது. எனக்கே தெரியாம என்னோட மனச நான் அவர்கிட்ட பறி கொடுத்துட்டேன். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் நானே ஆச்சரியப்படுற விதமா அது நடந்துச்சு.
என்ன தனியா இருக்க?
முதலாளி கொஞ்சம் அர்ஜென்ட்டா வெளியில போயிருக்காரு. ஆமா, என்னோட பேரு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
ஒரு ஆள் மேல ஆசை வந்துருச்சுன்னா பேரை தெரிஞ்சு வச்சுக்கணும்ல.
என்ன, ஏதாவது பொருள் வேணுமா?
கல்யாணம் முடிஞ்சிட்டோம், அப்போ வாங்கிடுவோம். சரி, நான் கிளம்பட்டுமா?
ம்.
ஓகே.
அந்த நாள் வந்தது.
உலகத்துல எந்த பொண்ணும் என் மனசுக்குள்ள இப்படி ஒரு இடத்த பிடிப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
நான் ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணவ. ம். இல்ல.
என்னைக்கா இருந்தாலும் இதெல்லாம் நான் பார்க்க வேண்டி வந்தானே.